ஒன்டாரியோ டொரண்டோவிலிருந்து சென்ற வெஸ்ட்ஜெட் விமானம் ஞாயிற்றுக்கிழமை சிண்ட் மார்டனில் உள்ள இளவரசி ஜூலியானா சர்வதேச விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. விமானத்தின் வலது இறக்கை மற்றும் தரையிறங்கும் கியர் சேதமடைந்த காரணத்தினாலேயே அவசரமாக தரையிறக்கம் செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் 164 பயணிகள் இருந்த போதிலும் அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் பெரிய காயம் ஏற்படவில்லை. பாதுகாப்பு நடவடிக்கையாக 3 பயணிகளை மருத்துவர்கள் பரிசோதித்தனர். இதன் பின்னர் பயணிகள் அவசர கால ஸ்லைடுகளை பயன்படுத்தி வெளியேற்றப்பட்டனர். இந்த நிலையில் அவசர கால உதவியாளர்களின் விரைவான நடவடிக்கையை சிண்ட் மார்டனின் பிரதமர் பாராட்டியுள்ளார். மேலும் பயணிகளின் பாதுகாப்புதான் முதன்மையானது என அவர் தெரிவித்துள்ளார். பாதுகாப்பான விமான நிலைய நடவடிக்கைகளை விரைவாக மீண்டும் ஆரம்பிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் உறுதியளித்துள்ளார். சிண்ட் மார்டன் நெதர்லாந்து ராஜ்யத்தின் ஒரு பகுதியாகும். மேலும் கரீபியனில் ஒரு பிரபலமான விடுமுறை தீவாகவும் அது உள்ளது.